வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது 2-3 நாளாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. காலையில் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 2 மணி ஆனதுக்கப்புறம் மழை வந்துடுது. இன்னைக்கு காலையில் பிரெட், இது வந்து சிக்கன் கிரேவி, சீனி சம்பல், பட்டர் இருக்குது, ஜாம் இருக்குது.
நீங்கள் பட்டர் வச்சு சாப்பிட்றீங்களா?
சும்மா ஒரு
பட்டர் ஒன்று சாப்பிட்டு பட்டர் ஒன்று ஜாம்.
நான் சாப்பிடாம இருக்க மாட்டேன்.
நேச்சுரல் ஸ்ட்ராபெரி அது.
நேச்சுரல் ஸ்ட்ராபெரி. இந்த பீசஸ் நிறையா இருக்குது.
ம். நீ ஜாம் போடலாமா?
எந்த போடுறேன், இந்த போட்டது.
சின்ன பசங்க சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாங்க. குட்டி பசங்க ஸ்கூலுக்கு.
சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து பன் பட்டர் ஜாம்லாம் நான் டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே பக்கத்துலேயே பேக்கரி இருக்கும், ஓடி போய் வாங்கிட்டு வந்தேன்.
ம். பேக்கரிக்கார ஒன்று பார்த்தேன்.
பேக்கரிக்கார எனக்கு நல்ல ஃப்ரெண்டு கேரளாக்காரன், போனோடனே சரள் கொடுத்தாரு.
ஆ, போய் கொடுத்துருவாரா போட்டோன்னு.
என்னை பார்த்தோன்னே எடுத்துருவாரு ஜாம் இதெல்லாம் போடுறதுக்கு. என்னது
பழம் பழம்.
பப்பாளி பழம், மாம்பழம்.
அன்னைக்கு எடுத்துட்டு வந்த மாங்காய் இப்போதான் லைட்டாக பழுகுது.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அது அக்கா வீட்டு பழம் தானே அது?
சின்னதாக இருக்கா?
ம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் பழுத்து தானே எப்படி இருக்குன்னு தெரியல. ரொம்ப நல்லா இருக்காது அது.
இன்னைக்கு காலையில் கொஞ்சம் மழை தூரிட்டு இருக்குல்ல, எழுந்திரிச்சு அவரைக்காய் விதை போடுறதுக்காக தோண்டுறோம் அந்த இடத்த.
காலைல மழை பெஞ்சிச்சு.
எப்பயும் போட்ட மஞ்சள் உள்ளே இருக்குது. வாங்கிக்கா, அப்படி எடுங்க புஷ்பம். அங்கங்கே இருக்கும் நம்ம முன்னாடி போட்டது காய், ஆனால் உள்ளே இருக்கும் மஞ்சள். இதை
ஐயோ, எவ்வளோ பெருசாக இருக்குது.
பார்த்து வெட்டாம அப்படி எடுங்க. அன்னைக்கும் இந்த பக்கம் எடுத்தோம். அவங்க கழுவுவாங்க மஞ்சளை.
எவ்வளோ இருக்கு பாரு. மேலே திருண்ட செடி ஒன்று இருந்துச்சு.
இல்லை, அது வதங்கிட்டு திருப்பி முளைக்குது, எடுக்காது.
வெட்டி வெட்டி அப்படியே வந்துருச்சுங்க.
இந்த கஸ்தூரி மஞ்சள் இருக்கு பாரு இதில்.
அது இஞ்சி செடின்னு நேற்று விட்டுச்சுது. இந்த பழுத்த கொச்சுக்காயெல்லாம் பறிச்சிருக்குமா? இந்த இதோட அனுப்பி விட்டுடலாம்.
அந்த மண்வெட்டியில் கொஞ்சம் மஞ்சள் இருக்குது.
ஆமா.
அது மண்புழு வேற இறங்கிட்டு இருக்குது பார்த்து.
சரி, அதை கழுவி காட்டுறியா? அதை புஷ்பா, அதை கழுவி வைங்க. அதை
தலை பார்த்து மஞ்சள் எடுப்போம்ல மண்ணுலேருந்து, அதை கழுவி காய போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பச்சை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
இது பச்சை கூட அரைக்கலாம் இல்லை? பச்சை கூட அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் குழம்புக்கு.
கஸ்தூரி மஞ்சள் தான் முகத்துக்கு போடணும். இதோ இருக்குது, இந்த மஞ்சள் தான் முகத்துக்கு போடுற மஞ்சள். சில பேர் தெரியாம இந்த மஞ்சளை முகத்துக்கு போட்டுக்குவாங்க, அது போடக்கூடாது. இது சமையலுக்கு போடுறது. மஞ்சள் பாருங்க இவ்வளோ கிடைச்சிருக்குது.
இது மற்ற சைடும் போய் வேணா பளிச்சிட்டு இருக்கு பாருங்க அந்த கல்லு.
இதை லைட்டா இங்க பாருங்க, இரு இரு உடைச்சிட்டு, ஐயோ பா என்ன வாசனை தெரியுமா, உடைச்சா செம்ம வாசனை அடிக்குது.
அந்த கஸ்தூரி மஞ்சளை காட்டு, பறந்து போயிடுச்சு.
போன்ல வாசனை தெரியுதான்னு பாக்குறீங்களா?
இங்க என்ன போடுறது இங்க?
இது வந்து இதுக்கு தக்காளிக்கு, தக்காளி கண்ணு அங்க நர்சரியில இருக்கு.
தக்காளியா? ஆ. ஆனால் அந்த பழைய தக்காளி பக்கத்தில் வச்சா அது நோய் ஒட்டாதா?
அம்மாடி என்னது அது?
அந்த மண்ணொலி மண்ணொலி மண்ணொலி
புழு, மண்புழு, மண்புழு.
மண்புழு ஓடுது.
ஈரம் அப்படி குதிக்கிற.
இல்ல மண்புழு ஸ்லோவா போ, இது அப்படி துள்ளுது.
பயந்துட்டா, பயந்துட்டா.
இன்னும் கொஞ்சம் போடுங்க புஷ்பா, பத்தாது.
போதும்ப்பா, ஒரு செடிக்கு ஒரு ஒரு செடிக்கு தானே.
பாத்தீங்களா நல்ல உரம் அது.
வீடுக்கு
நல்ல உரம்.
அவனே போட்டிருக்கோம் ஃப்ரீ. ஏலக்கணி அள்ளி தருது.
அன்னைக்கு போட்ட அவரைக்காய் ஒண்ணுதான் முளைச்சிருக்குது, மற்ற விதெல்லாம் முளைக்கல. அதனால இதுல இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது ஒரு 5 விதை போட போறாங்க. அவரைக்காய் இங்க கடையில எல்லாம் கிடைக்காது,
ம். ஆமாம், என் கடையை பார்க்க முடியாது அவருக்கு.
பார்த்தது இல்ல.
ஆக்சுவலாக கடையில் யாருக்கும் தெரியும் தெரியாது அவருக்கு. இங்கே ரொம்ப ரேர் இது.
ஒருவேளை மத்த அந்த ஊர் சைடு இருக்குமா, பேட்டிக்குள்ள அங்க இருக்குமான்னு தெரியல.
ஜாஃப்னா இருக்கலாம் இருக்கலாம். இங்கே நான் இங்கே மாத்திரைலாம் நான் பார்த்ததே இல்லை. இதை ஏலக்கண்ணி விதையை காட்டுங்க.
கையை காட்டுங்க. 5 இருக்கு.
கலராக இருக்குது இது. ஏன் இந்த கலராக இருக்குன்னா, இதை வந்து அந்த ட்ரீட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த உள்ள இருக்கிற வேர்க்கரை எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு அதை ட்ரீட் பண்ணி வச்சிருக்காங்க.
போட்டு வைக்கணுமா?
நல்லா வளரணும்னு சாமியை கும்பிட்டுட்டு போடுங்க, அப்பதான் நிறைய அவரைக்காய்
நல்லா நல்லா
ரொம்ப அமுக்காதீங்க உள்ள,
வருது.
நல்லா
ரொம்ப உள்ள அமுக்காதீங்க.
வளர்ந்துருவாங்க.
ரொம்ப அமுக்குனீங்கன்னா வராது இது. ரைட், அவரைக்காய் வச்சாச்சு.
இப்போ நாங்கள் தக்காளி கன்று வைக்க போகிறோம். இது வந்து இங்கே கொரக்கா தக்காளின்னு சொல்லுவாங்க, நாட்டு தக்காளி. அதாவது கொடம்புளி இருக்கும்ல, அந்த ஷேப்லேயே இருக்கும் அந்த தக்காளி.
குழியை மூடணுமா? குழியை மூடணும்.
இருக்கு அம்மாவுக்கு தண்ணி
மூடணுமா?
குழியை மூடிட்டு
மூடிட்டு இந்த சைடு ஒன்று
அப்படியே அது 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 இன்னும் அரை அடி தெரியும். அந்த பூ வச்சு விட்டுருணும். அடுத்தது
ஒரு இது அடுத்தது இங்கேயா?
அங்கே அப்படி வச்சு விட்டுலாம்.
இது வந்து சாயுதுன்னு நினச்சிக்காதீங்க, குச்சி வைக்கணும். குச்சி வைக்கணும்.
குச்சி வச்சு அப்புறம் நம்ம குச்சி வைக்கிறது கொஞ்சம் புஷ்பா அப்புறம் குச்சி வச்சு விட்ருக்கிறதுக்கு நல்லா அமுக்கி விடணும். பெருசு வைக்காங்க புஷ்பா, முடிஞ்ச அளவு சின்னது வைங்க. அந்த அளவு வைங்க, அந்த அளவு பார்த்து வைங்க. ஏன்னா பெருசு வச்சிங்கன்னா அது மாதிரி எலும்பி வர்றதுக்கு டைம் ஆகும். அது
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோவா கீரையில் நிறைய புழு வந்திருக்குது. பச்சை பச்சை புழு அந்த இலையெல்லாம் சாப்பிட்டுச்சு. அதுதான் க்ளீன் பண்ணுறாங்க.
இப்போ வாளியை கொடுத்துருவோம்.
வேரோடு எடுத்துட்டா தான் அந்த செடியை, இல்லைன்னா மொத்தத்தையும் காலி பண்ணிடும்.
வாளி நான் தந்தேன்.
அந்த கடிச்சதெல்லாம் பிடுங்கி விட்டுருங்க.
அங்க அந்த அதில் போடு.
உடச்சிடுமா, உடச்சில பிடுங்கி செடியை பிடுங்கிருமா சாரா.
ஓ, இதில் பாருங்க எப்படி இருக்குது.
அப்படியே கோழிக்கு வச்சிருங்கப்பா. கோழிக்கு போய் கட்டி விட்டுருங்க.
கோழி கோழி அதை புழுவையும் சாப்பிட்டுரும்.
ஆமா, அதுக்குதான் சொல்றேன். போடாமா? இது போட பரவாயில்லையா?
அது போடும்.
இருங்க முடிச்சிடலாம்.
இன்னைக்கு வந்து களை எடுத்தல், அந்த உடஞ்ச செடியெல்லாம் அந்த பூச்சி தாக்குற செடியெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க.
பூச்சி புஷ்பா இது முடிச்சுங்க.
அப்புறம் மருந்து போடாதோடைய
தூரம் தூக்கி போடுங்க புஷ்பா. இதெல்லாம் பூச்சி புழு இருக்கும்.
இந்த பாரு, இதுல பாரு,
இந்த பாருங்க பச்சை புழு இருக்குது.
இங்க
இந்த பாரு,
இந்த ஜூம் பண்ணுங்க.
அந்த
இந்த பாரு, இங்கேயே இருக்கு பாரு.
இந்த எங்க
இது என்னது கம்பளி பூச்சி மாதிரி. இதோ இங்க பாருங்க, இங்க இங்க.
இந்த எத்தனை 3 நாள் இருக்கு. இந்த இவருங்க தான் வந்து இதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஏய் எப்படி இருக்குது,
எப்படி புழு
அதை எடு, அது அப்படியே அங்க பாரு.
கொளுத்தி எரிச்சிடணும்ப்பா இதெல்லாம்.
இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, அந்த அந்த இது
நல்லா சாப்பிடுவாங்களா கீரை?
இது அதுல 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 தான் அது அப்படியே ஓட, ஃபுல்லா ஓட.
எத்தனை இருக்கு பாரு. இதுல புளி எவ்வளவு சின்னதா, புளி எவ்வளவு சின்னதா இருக்கு பாரு.
ம்
அப்படியே பெருசாகி வந்துருது எல்லாம். அந்த பேர்
ம் பா இது பார்த்தோம். இன்னைக்கு பச்சை பட்டாணி ஒன்று முத்தி இருக்குது. எப்படின்னு பிரிச்சு பார்க்கலாமா? ஒன்று தான் இருக்குது, மற்றதெல்லாம் பிஞ்சு.
ஒன்றும் எடுங்க. என்ன
ஒன்று எடுங்க அதை.
இல்ல, இது பாக்குறேன்.
பிரிச்சு காமிங்க.
அது பிஞ்சி முத்தலை
இந்த பார், கரெக்டான சைஸ். கரெக்ட்.
நல்லா விரிச்சு காட்டு. கையில தெரியல, இது கையில கொட்டி காட்டுங்க.
கொட்டுங்க.
கையில கொட்டிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் முத்தணுமா? பச்சை ஆகணும் இன்னும் கொஞ்சம்.
இல்ல இல்ல இல்ல, பச்சையா இருந்து இனிமே வெள்ளையாயிரும்.
காயை அமுக்கி பாருங்க நீங்க.
இனி வெள்ளையாக துவங்கும்.
இருங்கம்மா.
இந்த பாரு, இந்த
இல்லை இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் நாள்
அம்மா, இது வெள்ளையாயிருமா? இது இந்த
நல்லா காய்ச்சி.
நேற்று நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறாரு. மழைக்கு மண்ணு பூச்சி.
கோழி கூட்டு பக்கத்துல இருந்து எங்க எப்படா கதவு தர போட நைஸா போய் திங்கள் தான் பார்த்துட்டு இருக்காரு.
இங்கே தவம் கிடக்குது, தவம் கிடக்குது. இன்றைக்கி சமையலுக்கு தேவையான அகத்திக்கீரை எடுக்க தான் வந்துட்டுருக்குறோம். இங்கே தான் அகத்தி மரம் இருக்குது. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரே ஒரு அகத்தி மரம் தான் இருக்குது. அதுக்கு காரணம் கேட்டேன் யாருன்னா டியூஸ்டே ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு இன்னைக்கு கமெண்ட் பாருங்க, சொல்லுங்க.
நேற்று
ஏன் அகத்திக்கீரை டியூஸ்டே ஃப்ரைடே சாப்பிடக்கூடாது?
கொஞ்சம் இருந்தா போதுமா?
ஆனால் வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டே ஆகணும். ரொம்ப நல்ல கீரை.
அகத்திக்கு 2 நாளைக்கா
சாப்பிடலாம் 2 நாளைக்கு.
அந்த இது இது கொஞ்சம் வளைச்சு கொடுப்பா. மேல் கொண்டு
இழுத்துறாங்க, உடஞ்சிரும்.
இல்லை
இழுக்காதீங்க இழுக்காதீங்க இழுக்காதீங்க.
இல்லை பிடிக்கல.
இல்லை, நீங்கள் அந்த சைடு எடுங்க, நான் இந்த சைடு எடுக்கிறேன். அகத்திக்கீரை வந்து அல்சருக்கு நல்லது, வயிற்று புண்ணு, வாய் புண்ணு எல்லாத்துக்கும் நல்லது.
வயிற்று புண்ணு ஆட்டம், வாய் புண்ணு.
அகத்திக்கீரை பச்சையா சாப்பிடலாமா?
கம்பல் செய்து சாப்பிடுவாங்க.
பச்சை சம்பல் செய்கிறாங்க, போதும்ல நமக்கு.
போதும்ப்பா.
கீரையில் அந்த பச்சை புழு பார்த்ததுலேருந்து எனக்கு பயமாக இருக்குது. தயவு செஞ்சு கீரைலாம் வாங்கினீங்கன்னா நல்லா உப்பு தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு கட் பண்ணுங்கள். அப்படியே இன்றைக்கி லன்ச்சு ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறமா ஜாஃப்னா மசாலா போட்டு மட்டன் கிரேவி, அதில் உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெலாம் போட்டிருக்குது. இது வந்து நம்ம எடுத்த அகத்திக்கீரை பொரியல், ரசம், தயிர் இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ போதும், சிம்பிளாக முடிச்சிட்டோம். இது வந்து பச்சை மிளகாய் கன்று நர்சரியில் என்ன ஆயிடுச்சு, பெருசாக வளர்ந்துருச்சு. நமக்கு வந்து இடம் பத்தலை. இப்போ வீட்டு தோட்டத்தில் வந்து ஹவுஸ் ஃபுல்லாகிடுச்சு, எல்லா இடத்துலையும் காய்கறி கீரைன்னு போட்டாச்சு. அதனால தான் இப்போது இந்த இடத்த ரெடி பண்ணிவிட்டு இந்த மிளகாவை நட்டு வைக்கிறாங்க. குழி போட்டு உரம்லாம் போட்டாச்சு. இதனால தான் என்ன ஆயிடுச்சு, மிளகா கன்று கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துருச்சு. நம்ம இந்த புழு வந்த கீரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வாத்துக்கு கோழிக்கு போட்டாச்சு. இதுங்க வந்து நல்லா சாப்பிடும். அந்த புழுவையும் நல்லா சாப்பிடும், கீரையும் நல்லா சாப்பிடும். நல்ல சாப்பாடு இதுக்கு. தக்காளி, நாட்டு தக்காளி, இதுதான் கொடம்புளி தக்காளி. அந்த புளி ஷேப்லேயே இருக்கும்.
காலிஃப்ளவர், பருப்பு கீரை, மிளகா. இங்கே பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் சரியாக வளராது. நாங்கள் சொன்னோம்ல அந்த வெயில் பத்தாதுன்னு. இங்கே பாருங்கள், ஒரு காய் வர்றதுக்கு முன்னாடியே சொத்தை எப்படி வெடிச்சு கிடக்குது. இப்படி தான் வரும் எல்லாமே. இப்போ இது நல்லா வருதா பிஞ்சு, கொஞ்ச நாளில் பாருங்கள் அப்படியே இதுவாயிரும். ஏலக்கண்ணி தக்காளி கண்ணுக்கெல்லாம் கம்பு ஊன்றாங்க, அப்போ தான் அது சாயாமல் இருக்கும். இல்லைன்னா அப்படியே தொங்கி கிடக்குது பாருங்கள் கீழே, எப்படி கண்ணெல்லாம் நிற்காது. என்னாச்சு? ஏன் இன்னைக்கு குளிக்கணும், இன்னைக்கு குளிக்கணும் ராக்ஸி. ராக்ஸி குளிக்கலாமா? குளிக்கலாமா? ராக்ஸிக்கு பார்த்திங்கன்னா குளிக்கவே பிடிக்காது. ஆனால் அது மட்டும் ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்துடும். இப்போ மழை பெய்யறதுனால அதுக்கு பயம். இன்றைக்கி ராக்ஸி குளிக்க போகுது, அதனால தான் கூட்டுக்குள்ளே பிடிச்சி போட்டு வச்சுருக்குறோம். அது அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. குளிக்குது, அவர்கிட்டயே வாக்குவாதம் பண்ணுது, குளிக்க மாட்டேன்னு. சோப்பு பார்த்தீங்களா ப்ளூ கலரில் இருக்குது, நாய் சோப்பு, ரின் சோப்பு மாதிரி இருக்குது. குளிக்கணும் அண்ணா, சண்டை போடுற அவர்கிட்ட போய். நல்ல வாசனையாக இருக்குது சோப், ராக்ஸி சோப். முகத்துக்கெலாம் சோப்பை போட்டு தேய்க்கிறாங்க, நல்லா நாரை போட்டு தேய்ச்சி.
அவ்வளோதான், குளியல் முடிஞ்சிச்சு. அழுது காட்டுது பார்த்தீங்களா, வெளியே திறந்து விட சொல்லி. இங்கே பாருங்கள், அன்னைக்கு ஊறுகாய் போட்டோம்ல, கொஞ்சம் ஊறுகாய் எடுத்து தாளிச்சிட்டேன். நல்லெண்ணெய் போட்டு நல்லா எலுமிச்சை ஊறுகாய் தாளிச்சிருக்கிறேன். மணி 2 இருக்கும். நல்ல மழை இருட்டிட்டு இருந்தது. நல்லா பெரிய மழை நல்லா ஊற்றுச்சு. எனக்கு என்ன கவலைனா, கொத்தமல்லி விதை போட்டு அங்கே வளர்ந்துருக்குது இப்போ தான் சின்னதாக, அழுகிரும் இவ்வளோ பெரிய மழை வந்துச்சுன்னா. அதுதான் இன்றைக்கி நாள் நல்ல மழையோடு முடிஞ்சுது. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்ருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி கமெண்ட் பண்ணி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. Thank you so much. God bless you. Bye.